ஓம் சாந்தி. ஜானகி தாதிஜி அவர்களுடைய வகுப்பு. நம்மை பார்த்து மற்றவர்களின் அவகுணம் அவர்களை விட்டு போய்விட வேண்டும். அந்த அளவிற்கு குணங்களை கிரகிப்பவர்களாக ஆகுங்கள். புத்திக்கான எக்ஸசைஸ் செய்யும் பொழுது புத்தி சின்னதாகவோ அல்லது பெரியதாகவோ ஆகாது. எப்பொழுது சுத்தம் நமக்குள்ள இருக்குமோ அப்ப சத்தியம் நமக்குள்ள இருக்கும். இதன் மூலம் ஆத்மாவிற்கு ஆனந்த அனுபவம் பிராப்தியாக கிடைக்கிறது. இந்த ஒவ்வொரு விஷயத்திற்குள்ளேயும் போனோம்னா மேலும் அதிகமான விஷயங்கள் வெளிப்படும். பகவான் தான் என்னுடைய உலகம் அப்படின்னா என்னுடைய சமஸ்காரத்தையும் பகவானுக்கு சமமாக ஆக்க முடியும். ஞானம் மற்றும் யோகத்தின் சாரமே நாம் அனைவருடனும் கைகோர்த்து இணைந்து இருப்பதாகும். நல்ல தொடர்புல இருந்து அனைவருக்கும் நல்ல தொடர்பை கொடுத்து சதா சிரேஷ்டமான கர்மத்தை செய்யறவங்க தான் புண்ணியாத்மா. யார் ஞானத்தை கடையிலையோ அவர்கள் கடுமையான புத்தி கொண்டவர்கள் என்று அர்த்தம். ஞானம் என்பது ஆத்ம உணர்வுல இருக்கிறது. இதற்கு டிராமாவின் ஞானம் நினைவில் இருக்கணும். களைப்பு, குழப்பம், பயம் என்பது அனைத்தை காட்டிலும் பெரிய நோய்கள். மாற்றம் என்பது தன்னிடம் ஏற்படணும். இந்த குழந்தைக்கு எந்த பந்தனமும் இல்லதானே என்று பாபா பார்ப்பாங்க. இவர்களுக்கு வேற எந்த விஷயமும், அதாவது பந்தனமும் இல்லையே என்று பிறரும் பார்ப்பாங்க. அப்படி எதுவும் இல்லைன்னா எந்த விஷயத்துல அப்புறம் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும்? விகர்மா ஜீத் ஆகணும். ஒரு பொழுதும் வீணான எண்ணங்களே வராது என்பதுதான் இதற்கான அடையாளம். எப்படிப்பட்ட எண்ணம் எழுகிறதோ அது செயல்லையும் வரும். இது மிகவும் ஆழமானது. என்னுடைய சங்கல்பம் சுத்தமாக சிரேஷ்டமாக இருந்தது அப்படின்னா அதுல எனக்கும் லாபம், பிறருக்கும் லாபம் இருக்கிறது. ஒன்று, நான் விகர்மாஜீத் ஆகுவதற்கான முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றேன். இரண்டாவது, கர்மம் செய்தாலும் கர்மாத்தீத், சம்பந்தத்தில் வந்தாலும் கர்மாத்தீத், அதாவது யாருடனும் எந்த கணக்கு வழக்கும் கிடையாது என்ற நிலைக்காக முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றேன். சுத்தமான சங்கல்பம் மற்றும் பாவனையான சங்கல்பம் மற்றவர்களையும் கூட பரிவர்த்தனை செஞ்சிடும். முதலில் பாபா எப்படி இருந்தாரோ அப்படி விகர்மாஜீத் கர்மாதீத் ஸ்வரூபம் இருக்கணும். பாபா எப்படி இருந்தார் என்பதை அனுபவம் செய்யணும். அதனாலதான் அனைவருமே பாபாவின் அறிமுகத்தை கேட்டதுனால மட்டும் இங்க வந்து அமரல. ஆனா பாபா எப்படி இருந்தாரு, இப்ப எப்படி இருக்கிறாரு என்பதையும் நாம அனுபவம் செய்யறோம். யாருக்குள்ள மாற்றம் வரணுமோ அவங்க ஒரு நாளைக்கு 10 முறையாவது பாபாவினுடைய ரூமுக்கு போகணும். போய் அரை மணி நேரமோ அல்லது 1 மணி நேரமோ அமரணும். அமர்ந்து பாபா எப்படி இருக்கின்றார், அவரை போல எப்படி ஆகுவது என்று சிந்தனை செய்யணும். நான் யாருடனும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா அனைவரின் பாகமும் தனித்தனியானது. அனைவர் மீதும் நன்மைக்கான பாவனை இருக்கும்போது பாபா போல நான் மாற வேண்டும், அவ்வளவுதான். பாபா எப்படி இருந்தாரு, எப்படி இருக்கிறாரு, நல்ல விதத்துல காரியம் செய்துட்டு இருக்கிறாரு மற்றும் இப்பொழுது இன்னும் அதிகமாக செஞ்சிட்டு இருக்கிறார் பாபா. நினைவில் அமரும் பொழுது வேறு எந்த எண்ணமும் வரக்கூடாது. ஒன்று மனதின் சுத்தம், இரண்டாவது உடலில் தூய்மை. இது இரண்டும் இல்லைன்னா நோய்கள் வரும். மூன்றாவது புன்முறுவல் வரவில்லை என்றாலும் நோய் என்றே சொல்வாங்க. இது பரிவர்த்தனைக்கான நேரம். இப்ப நான் மாறினால் பாபா மற்றும் பரிவாரம் என்னுடன் துணை நிற்பார்கள். பரிவாரத்தின் அன்பு நாம் மாறுவதற்கு உதவி செய்யும். அனைத்து விஷயங்களின் ஞானம் இருக்குது தானே. நமது முந்தைய ஜென்மம் அல்லது இந்த ஜென்மத்தின் அநேக கர்ம பந்தனங்கள் இருக்கின்றன. இந்த ஜென்மத்துல சகோதரனோ சகோதரியோ அல்லது கணவன் மனைவியோ கர்ம பந்தனம் இருக்குது. ஜென்மம் எடுத்தாச்சு அல்லது திருமணம் ஆயிடுச்சு என்பது கூட முந்தைய ஜென்மத்திற்கான கர்மத்தின் அனுசாரம் தான் ஆகுது. ஆனா இப்ப அந்த லௌகீக வாழ்க்கைக்கான அம்சம் கூட இருக்கக்கூடாது. எப்படி பாபா இருந்தாரோ அப்படி இருக்கணும். இவர் எனது மருமகள், இவர் என்னுடைய மனைவி என்ற உணர்வு கூட பாபா இல்லாமல் இருந்தாரு. பாபாவினுடையவராக ஆயிட்டோம்னா பாக்யவான் ஆகிவிட்டோம் என்று அர்த்தம். ஆனா ஈஸ்வரிய பரிவாரத்துல போக போக யார்கிட்டையும் எந்த கணக்கு வழக்கும் உருவாகிறது அப்படின்னா அவர்கள் அதை உணர்வதே இல்லை. அப்பொழுது கணக்கு வழக்கு கூடிக்கொண்டே போகுது. அதை முடிப்பதற்கு பிறகு மிகுந்த உணர்தல், அதாவது ரியலைசேஷன் தேவைப்படும். நமது இப்போதைய வாழ்க்கை மிகவும் வித்தியாசமானது. நாம் என்னவாக இருந்தோம், என்னவாக இருக்கிறோம். முதல்ல தேக உணர்வு, இப்பொழுது ஆத்ம உணர்வு உள்ளவர்களாக இருக்கிறோம். சம்பந்தத்துல விடுபட்டு இருங்க, யாருக்கும் துக்கம் கொடுக்காதீங்க. நல்ல கர்மம் செய்தால், ஆக்ஞாக்காரியாக இருந்தால் ஆசீர்வாதம் கிடைக்கும். நான் நல்லவராக ஆனால்தான் உங்கள் அனைவரின் ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கும். நான் நல்ல தொடர்புல இருக்கணும், மற்றவர்களுக்கும் அந்த தொடர்பை கொடுக்கணும். இதுதான் புண்ணியாத்மா ஆகுவதாகும். தேக அபிமானத்தை விட்டுவிட்டு பற்றற்றவராகி பாபா நினைவுல இருந்தா பாபாவினுடைய அன்பு கிடைக்கிறது. நினைவில் சக்தி இருக்கிறது. எப்படி சாக்காரத்துல பாபாவை பார்த்ததும் அசரீரி ஆனாங்களோ அந்த நிலைய இப்பொழுது நாம கொண்டு வரணும். யோகத்தின் அதிர்வலைகள்னால மற்றவர்களுக்கு சாட்சாத்காரம் ஏற்படும். அநேக பேருக்கு மதுபனின் சாட்சாத்காரம் அவர்கள் இருந்த இடத்திலேயே கிடைக்கிறது. மதுபன் வந்தவுடனே மதுபனை பார்த்த பின்பு மதுபனை மறக்க முடிவதில்லை. அந்த சக்தி நடத்தி கொண்டே இருக்கிறது. அனைவரும் திருப்தியாக இருந்தா ஆசீர்வாதங்கள் அனைவரையும் நடத்தி கொண்டே இருக்கும். பாபா ஆசீர்வாதத்தின் கூடவே குப்தமான சக்தியையும் கொடுக்கறாங்க. அது தனிப்பட்டது. நான் இவர் மூலம் செய்விக்கின்றேன், நான் செய்வதில்லை என்று சிவபாபா சொல்றாங்க. அப்படி ஆத்ம அபிமானி ஸ்திதியில இருங்க, ஈஸ்வரிய அன்புல நிறைஞ்சிருங்க. பாபாவின் பெயரை புகழடைய செய்வதற்கு நிமித்தமாக ஆகணும். அப்படிப்பட்ட தகுதியான குழந்தைகளே பாபாவுக்கு தேவை. சத்தியம், அன்பு மற்றும் விஸ்வாசத்தின் அனுபவம் செய்வதற்கு அபிமானம் மற்றும் நிராசை, அதாவது விரக்தி என்ற அவகுணத்திலிருந்து விடுபடுங்க. யார் எந்த லட்சியத்துல நம்பிக்கை வைக்கிறாங்களோ அதன் அனுசாரம் அவர்களுக்கு லட்சணம் வந்துட்டே இருக்கும். யாருக்கு பகவானே துணையாக இருக்கிறாரோ அவர்களை புயலோ மழையோ என்ன செய்ய முடியும் என்பதுல நம்பிக்கைக்கான விஷயம்தான் இருக்கிறது. நிச்சய புத்தி இருந்ததால இந்த அனுபவத்தை செஞ்சாங்க. அந்த அனுபவத்தால நமக்கு நம்பிக்கை மறுபடியும் அதிகரிக்கிறது. சத்தியம், அன்பு, விஸ்வாசம் என்பதன் விதை மட்டும் உள்ளே இல்லை, ஆனா அதற்கான பழத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். பிறர் சத்தியமாக இல்லை என்றாலும் நீங்க சத்தியமா இருங்க. உள்ளத்துல உள்ள சத்தியம், அன்பு மற்றும் விஸ்வாசம் ஆகியவற்றால் முழு காரியமும் நடந்துட்டு இருக்கிறது. இதன் மூலம் அநேக காரியங்கள்ல வெற்றி கிடைச்சிருக்கிறது. நான் தான் செஞ்சேன் என்றால் அபிமானம், என்னால் செய்ய முடியலையே என்று நினைத்தால் அது நிராசை. இந்த இரண்டு அவகுணங்களும் சத்தியம், அன்பு மற்றும் விஸ்வாசத்தின் அனுபவத்தை செய்ய விடாது. என்னால் பலருக்கு பலன் கிடைக்க வேண்டும் என்றால் பாபா என்ன சொல்றாங்களோ அதற்கான புருஷார்த்தம் செய்யணும். தாதிகள்ல யாரும் அதிகமாக படிக்கல, ஆனா அவர்களுடைய சத்தியம், அன்பு மற்றும் விஸ்வாசத்தினால இன்று இந்த அவ்யக்த பாலனை நடந்து கொண்டே இருக்கிறது. அதனால நம்மிடம் உள்ள நிச்சயத்தின் பலத்தால, அதாவது நம்பிக்கையின் பலத்தால அநேக விதமான எல்லையற்ற சேவைகள் நடந்தேறியது மற்றும் நடந்து கொண்டே இருக்கிறது. இறுதி வரை நடந்து கொண்டே இருக்கும். கதி சத்கதியின் வள்ளல் பாபா தாய்மார்களையும் சக்திகளையும் முன்னால் வைக்கின்றார். யாருடைய நடத்தை நன்றாக இருக்கிறதோ அவர்களுக்கே பெரியவர்களின் மீது மரியாதையும் இருக்கும். இது நம்பிக்கையின் வெளிப்படையான சான்று. மூதாதையர்களுக்கு மரியாதை கொடுத்தால் அவர்களின் சூக்ஷ்மமான அதிர்வலைகள் உயர்ந்த சக்திய கொடுத்துக்கிட்டே இருக்கும். அனைத்து சக்திகளும் ஆஜராயிடும். பலவீனமான விஷயங்களை கேட்கவோ சொல்லவோ கூடாது. எந்த சூழ்நிலையிலும் பழைய நீள விஷயங்கள் பேசக்கூடாது. ஏன்னா பாபா யாரு, பாபா எப்படி இருக்கிறாங்க, என்ன செய்யறார், பாபா எப்படி செய்விக்கின்றார், எப்பொழுதாவது இதை அமர்ந்து சிந்திச்சு பாருங்க. ஞானத்துல ஆழ்ந்து செல்லுங்கள். அப்பொழுது மற்ற அனைத்து விஷயங்களும் தானா அழிஞ்சு போயிடும். இதுதான் பிரபுவினுடைய லீலை. அதனால பரமாத்மாவிற்குள்ள போங்க, எல்லையற்ற குஷி அடையுங்க. இதற்கு எந்த தடையும் கிடையாது. யார் அவர்கள் முன்னால் வந்தாலும் அவர்கள் குஷிய வழங்குவாங்க. அவ்வளோ குஷி இன்றைய ராஜாக்களுக்கு இன்றி கவலையற்ற ராஜாக்களாகிய உங்களுக்கு பாபா நடைமுறையில பிராக்டிக்கலா கொடுத்திருக்கிறாங்க. நம்பிக்கையில் வெற்றி கிடைக்கிறது. சத்தியத்தின் சக்தியால பாபாட்ட வந்து சேர்ந்தீங்க. அதனால கவனமா பேசுங்க, கவனமா சிந்தனை செய்யுங்க. பொறாமை வேண்டாம், ஆனா போட்டி போடுங்க. பகவானுடைய கருணை மற்றும் அனைவரின் ஆசீர்வாதங்கள் ஆத்மாவை சர்வ குணங்களில் சம்பன்னமானவராக ஆக்கிடும். பாபாவின் மகா வாக்கியங்களால தான் நம்பிக்கை புத்தியில ஏற்படுது. யாருக்கு நிச்சய புத்தி இருக்கிறதோ அவர்கள் கவலையற்று இருப்பாங்க. நிச்சய புத்தியுடையவர்களுக்கு வெற்றி கிடைச்சிட்டே இருக்கும். கவலையற்ற ராஜாவாக இருங்க என்று கூறும் பாபா அநேக கவலை கொள்கின்றார். எவ்வளோ குழந்தைகள் உடல் மனம் பொருளால சேவை செய்யறாங்களோ அதற்கான பலனை திரும்ப தருவதற்கு பாபா பொறுப்பாகிறார். பக்தி மார்க்கத்திலேயே யாராவது தானம் புண்ணியம் செஞ்சாங்க அப்படின்னா அதற்கு பதிலாக நல்ல வீட்டுல அவங்களுக்கு ஜென்மா கிடைக்குது என்பதை நம்ம பார்த்திருக்கிறோம். இப்பொழுது எவ்வளவு நல்ல காரியத்தை பாபா செய்ய வச்சிட்டு இருக்கிறாங்க. நாம் செய்வதில்லை, பாபா தான் செய்விக்கின்றார். மேலும் வெளிப்படையான பலனையும் அனுபவம் செய்ய வைத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை நடைமுறையில பார்க்கிறோம். இப்பொழுதுதான் அப்படிப்பட்ட சுகம் சாந்தியின் உலகத்தில் இருக்கிறோம். யஜ்ஞத்துல விதைய விதைச்சோம் அப்படின்னா இறுதி நிலை ரொம்ப நல்ல நிலையா தான் இருக்கும். இப்பொழுதே எந்த குறையும் இருக்காது. எனக்கு இறுதி நிலை நன்றாக இருக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறதா உங்களுக்கு? எவ்வளோ பாபா வீட்டு சேவை செய்கின்றீர்களோ அவ்வளவு நன்றாக இருப்பீங்க. இது உத்தரவாதம், கேரண்டி. அதனால நிச்சய புத்தியினால கவலையற்றவராக இருங்க. ஏன்னா எல்லாமே நன்மைக்குத்தான் நடக்கிறது. தியாகி, தபஸ்வி, சேவாதாரியாக இருங்க. கடந்த எந்த விஷயங்களையும் நினைவுல வச்சுக்காதீங்க. நிகழ்கால விஷயங்களை நினைவில் வைப்பதில்தான் அதிக லாபம் உள்ளது. யாருடைய அவகுணத்தையும் பார்க்காதீங்க. நான் பார்த்த வரைக்கும் சர்வ குணங்களை நிறைத்து கொள்ள இது கூட நல்ல விதி. பிறருடைய அவகுணத்தை பார்த்தா முதல்ல எனது அவகுணம் பிறருக்கு தென்படும். இது பெரிய சூக்ஷ்ம கணக்கு வழக்கு. நான் பகவானுடைய கருணையால அனைவரின் ஆசீர்வாதத்தால சர்வ குணங்களில் சம்பன்னமாக ஆக வேண்டும். சம்பூர்ண நிர்விகாரி ஆகுவதற்கான புருஷார்த்தம் என்பது தனிப்பட்டது. ஆனா பரிவாரத்தில் இருந்து கொண்டே சர்வ குணங்களில் நிறைந்தவராக ஆகணும். சுய முன்னேற்றத்திற்காக ஈஸ்வரிய பரிவாரத்துல சம்பந்தத்தை உருவாக்குவதற்காக சகயோகி ஆகுவதற்காக மற்றும் ஆக்குவதற்காக அனைத்தை காட்டிலும் நல்ல விஷயம் மற்றும் பெரிய விஷயமே ஒவ்வொருவரிடமும் அவர்களிடம் உள்ள விசேஷத்தன்மையை பாருங்க, குணத்தை பாருங்க. குணம் மற்றும் விசேஷத்தன்மை நடைமுறை வாழ்க்கையில உள்ளது மற்றும் திறமை சூக்ஷ்மமானது. எந்த சின்ன விஷயத்தையும் சரி செய்து விடுவது என்பது ஒரு திறமை. இதை போன்று அநேக திறமைகள் உள்ளன. பாபா என்னை அவசியம் இல்லாமல் தன்னுடையவர் ஆக்கல, தனது பெயரை வளர்க்கத்தான் தன்னுடையவராக பாபா ஆக்கியிருக்கிறார். மொத்தம் 4 பாடங்கள் உள்ளன. ஆனால் சேவையின் நிமித்தமாக ஞானத்தை வாழ்க்கையில் கொண்டு வருவது அவசியமாகும். யோகயுக், ஞானயுக், ராஜயுக், யுக்தியுக்தாக இருக்கணும். இப்படி தனக்குத்தான் நல்ல விதத்துல பயிற்சி செஞ்சு 4 பாடங்கள்லையும் முழு மதிப்பெண்களை எடுக்கணும். 4 பாடங்களும் ஒன்று மற்றொன்றோடு துணை நிற்கிறது. உடல், மனம், பொருள் சம்பந்தம் எப்பொழுது நன்றாக இருக்குமோ அப்பொழுதே மனம் நல்லா இருக்கும். உடல் நல்லா இருந்தா மனம் நல்லா இருக்கும். மனதில் எந்த ஆசையோ பற்றோ இருக்கக்கூடாது. இல்லைன்னா உடலும் மனமும் சம்பந்தமும் நன்றாக இல்லை என்று அர்த்தம். சிவபாபா சொல்றத புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா கனமான புத்தி இருக்கிறது என்று அர்த்தம். ஓம் என்ற வார்த்தையின் அர்த்தத்துல நம்ம ஆழ்ந்து போயிட்டோம்னா நான் யார் என்பது தெரிஞ்சிடும். அப்பொழுதே வாழ்க்கையில் அநேக வித்தியாசம் தெரிய வரும். மனம் வீணானவற்றிலிருந்து விடுபட்டு சாந்தியா இருக்கணும். எந்த காரணம் கொண்டும் வேறு எண்ணங்கள் மனதில் ஓடக்கூடாது. மனதில் வீண் எண்ணங்கள் வந்தால் சாந்தியின் அனுபவம் ஏற்படாது. எண்ணங்களை சாந்தமானதாக மற்றும் சுத்தமானதாக ஆக்குவதுதான் நமது படிப்பு மற்றும் வருமானத்தின் சாரமாகும். பாபா போன்று நிஷ்காமி, அதாவது பலன் எதிர்பார்க்காதவராக ஆக வேண்டும். வள்ளலின் குழந்தைகள் நாம் என்ன செய்தாவது நம்முடைய கர்ம பந்தனத்தை நாம அழிக்கணும். அதற்காக என்ன புருஷார்த்தம் செய்யணுமோ அதை இப்பொழுது செய்வதற்காக கிடைத்த வாய்ப்பை இழக்கக்கூடாது. கொஞ்சம் கர்ம பந்தனம் இருக்கிறது, என்ன செய்வது என்றால் வேஸ்ட் ஆஃப் டைம். நேரத்தை வெற்றிகரமானதாக ஆக்குறதுக்கு வேண்டியதை செய்யணும். அப்பொழுது அந்த நேரம் கூட என்னால மகிழ்ச்சி அடையும், பாபாவும் மகிழ்ச்சி அடைவாரு. ஏன்னா நேரத்தை வெற்றியுடையதாக ஆக்கினால் நேரமும் நமக்கு வெற்றியை கொடுப்பதற்கு ஆஜராயிடும். இந்த ஆழமான விஷயத்தை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவர்களை பார்த்து பாபாவும் குஷி அடைவாரு. பாபாவின் விஷயத்தை நாம புரிந்து கொள்ளும் பொழுது பாபாவும் நம்மால குஷி அடைவாரு. நல்லதிலும் நல்ல ஞானத்தை தாரணை பண்ணுங்க. கடினமான விஷயத்தையும் முடியாத விஷயத்தையும் பாபா முடிக்க வைக்கிறார். அதனால பாபா ரொம்ப நல்ல பாபா. ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் எனக்கு கிடையாது. சிறிய விஷயத்த பெரியதாக்காதீங்க. பெரியதை சிறியதாக்கினா தவறு கிடையாது. மற்றவர்களை பலியாக்குறதுக்காக சிறியதை பெரிய விஷயமாக ஆக்கினால் அது நம்முடைய தவறாயிடுது. கவனமாக பேசுங்க. இவர் ஏன் இப்படி செஞ்சாரு என்ற சிந்தனையும் வார்த்தையும் கூட நம்ம கிட்ட இருந்து வரக்கூடாது. வாயிலிருந்து வெளிப்படும் வார்த்தைகளால ஒருவருடைய விவேகம் எப்படி இருக்கிறது, எவ்வளவு இருக்கிறது என்பது தெரிந்து விடுகிறது. அதனால புத்திய சத்தோ குணத்திலிருந்து சத்தோ பிரதானமாக ஆக்குங்க. பேசுறதுலயும் யோசிக்கிறதுலயும் தெளிவும் துல்லிய தன்மையும் இல்லை அப்படின்னா நான் ஒன்று விரும்புகின்றேன், இவர்கள் ஒன்று செய்யறாங்க என்று பாபா நினைப்பார். விஷயத்தை உருவாக்கினாலே, அதாவது பிரச்சனையை உருவாக்கினாலே நஷ்டம்தான். பெரிய விஷயத்த சின்னதாக ஆக்கினோம்னா போதும், அதுல அதிக லாபம் இருக்கிறது. அவசியமானதை மட்டும் புரிஞ்சுக்கணும். 20 வருடங்களுக்கு முன்னால் பேசப்பட்ட வார்த்தை நினைவு வந்தால் கூட அதுல குஷியின் குரல் தான் ஒலிக்கணும். ஏன்னா சங்கமயுக சமயம் மிகவும் விலை மதிப்பானது. எவ்வளவு படிக்கிறோமோ அவ்வளவு வருமானம் கிடைக்குது. சுத்தமான எண்ணங்கள் நம்முடைய சொத்து. இந்த சொத்தை யார் எவ்வளவு பயன்படுத்துறாங்களோ அவ்வளோ நன்மை விளையும். இறுதி வரை பாபா, டீச்சர், சத்துகுரு இவர்கள் 3 பேரையும் மகிழ்ச்சி படுத்தணும். அப்படின்னா தர்மராஜரை மகிழ்ச்சி படுத்துங்க. என்னிடம் உள்ள குஷி ஏன் காணாமல் போகிறது, ஏன் தொலைந்து போகின்றது என்று காலை மாலை என ஒவ்வொருவரும் தனக்குள்ள பாருங்க. தர்மராஜர் தண்டனை கொடுப்பாரு. இப்பொழுதெல்லாம் எச்சரிக்கை செய்வதற்காக கொஞ்சம் காதை பிடிக்கிறார். முரளியின் சமயத்துல புத்தி இங்கே அங்கே சென்றது என்றால் அது யோகம் கிடையாது. கேட்பது இங்கு, புத்தி செல்கிறது வெளியில் என்றால் விஷயம் உள்ளே செல்லவில்லை என்று அர்த்தம். அதனால அனைவருக்கும் மத்தியில வெளியில இருந்தாலும் அந்தர்முக்கியாக இருந்தோம்னா சதா சுகமாக இருக்க முடியும். தன்னுடன் சேவை செய்பவர்களும் சுகமாக இருப்பாங்க. பரமாத்மா அனைவரையும் சுகம் சாந்தியில நிறைத்து விடுகின்றார். எனில் சுகம், சாந்தி, சம்பத்தி என்பது சொத்து போன்றதாகும். ஞானம் பாபாவினுடையது, கேட்பது நீங்கள். நீங்கள் கேட்கவில்லை என்றால் நான் எந்த வேலைக்கும் பயன்படவில்லை என்று அர்த்தம். தன்னுடைய புத்திய அபிமானத்திலிருந்து விடுவிச்சு வச்சுக்கணும். அவமானத்தின் உணர்வு ஒரு பொழுதும் வரவே கூடாது. இது நாம் சென்றடைய வேண்டிய மிக உயர்ந்த இலக்கு. ஒவ்வொரு காரியத்திலையும் நிச்சயத்தின் சக்தியால வெற்றி கிடைக்கிறது என்பதை நாங்கள் பார்த்து கொண்டே வருகின்றோம். அதனால பாபா ஒவ்வொரு விஷயத்தின் ஆழத்திலும் அழைத்து செல்கின்றார். எனக்கு இந்த விஷயத்துல மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது என்னன்னா, பாரதத்துல பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் என்று எழுதுவதற்கு அனுமதி கிடைச்சிருக்கிறது. ஆனால் வெளிநாட்டில் இறை தந்தையின் பல்கலைக்கழகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது எல்லாம் யாருடைய அதிசயம்? இங்கு எத்தனை பேர் படிக்க வந்தாலும் அனுமதி இலவசம். அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு அமிர்த வேளையில ஆஜராயிடுறோம். ஆனாலும் மாயா களைப்பை ஏற்படுத்துது. பாபாவிற்கு அப்பொழுது இரக்கம் ஏற்படுகிறது. இப்பொழுது நாம் அனைவரும் இணைந்து அக்கறைக்கு சென்று கொண்டிருக்கிறோம். சிறியவர்கள் பெரியவர்கள் என்றில்லாமல் இந்த பல்கலைக்கழகத்துல வயதானவர்கள் மற்றும் இளைஞர்கள் ஒன்றாக அமர்ந்திருக்கிறோம். இந்த மாதிரியான பல்கலைக்கழகம் முழு உலகத்திலும் எங்குமே பார்க்க முடியாது. யோகத்தை செய்து கொண்டே சகயோகியாக ஆகிக்கொண்டே செல்லுங்கள் மற்றும் சகயோகியாக பிறரையும் ஆக்கிக்கொண்டே செல்லுங்கள். இதுதான் சேவை. பாபாவை மட்டும் அறிந்து கொள்ளுங்கள், தன்னை அறிந்து கொள்ளுங்கள். தன்னை பற்றி கூட அநேக பேர் அறியாமல் இருக்கிறாங்க.
ஒருவர் மற்றவரை அறிந்து கொள்வதற்கு அதிக தைரியம் வேணும், ஆன்மீகம் தேவை. தொடர்பு மற்றும் சம்பந்தத்தில் வரும் பொழுது ஒருவர் மற்றொருவரை அறிந்து கொண்டால் நல்ல நம்பர் கிடைக்கிறது. சந்திப்பது மற்றும் கலந்து இருப்பதற்கான ஞானம் ஒவ்வொருவருக்குள்ளும் எந்தளவு இருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் சோதிச்சு பார்க்கணும். ஏன்னா யார் சந்திக்கிறார்களோ அவர்களால் இணையாமல் இருக்க முடியாது. அதாவது யார் பிறரோடு சந்தித்து இருக்கின்றார்களோ, கலந்து இருக்கின்றார்களோ அவர்களால் பிறருடன் இணையாமல் இருக்க முடியாது. இது அனுபவம். அவர்களுக்கு விலகி இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கூட வராது. எதிர்மறையான எண்ணங்களிலிருந்து யாரு விலகி இருக்கிறாங்களோ அவங்க மூலமாக பாபா அநேக காரியங்களை செய்விக்கின்றார். பாபா இன்றைய நாள் வரை செய்விக்கின்றார். எந்த அளவு பாபாவை தன்னுடையவராக ஆக்குகின்றோமோ அந்த அளவு பாபாவும் நம்மை தன்னுடையவராக ஆக்கி ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வைக்கின்றார். பிறகு எந்த காரியம் செஞ்சாலும் யாருடைய சம்பந்தத்தில் வந்தாலும் புன்முறுவல் செய்யணும். நம்முடைய முழு புருஷார்த்தமும் விருத்தியின் ஆதாரத்தில் தான் இருக்கிறது. மனம் சாந்தியாக இருந்தா புத்தியும் சரியாக காரியம் செய்கிறது. விருத்தி சுத்தமாக இருப்பதனால் தானும் சத்தோ பிரதானமாகின்றோம், மற்றவர்களும் ஆகிவிடுகிறார்கள். பிறகு பாபா நம்மால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து விடுகின்றார். ஏன்னா பாபாவிற்கு அப்படிப்பட்ட குழந்தைகள் தான் தேவை. ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான பாகம் இருக்கிறது. ஆனா ஒவ்வொருவருக்கும் என்ன பாகம் இருக்கிறது என்பதை நாம புரிஞ்சுக்கணும். ஒவ்வொருவரின் பாகத்திலும் விசேஷ தன்மை இருக்கிறது. முதல்ல பாபாவின் குழந்தை என்று பார்க்கவில்லை என்றால் விசேஷத்தன்மை தென்படாது. நான் பாபாவின் குழந்தை, சின்ன குழந்தை கிடையாது. ஒவ்வொரு காரியத்தையும் புரிஞ்சு செய்யணும். பகவானின் அறிமுகத்தின் மூலமாக நம்முடைய புத்தி தெளிவாயிடுச்சு. இது சங்கம யுகம். இவர்கள் பாபாவின் குழந்தைகள் என்று பிறரை பார்க்க வேண்டும். இது மிகவும் சூக்ஷ்மமானது. நான் எந்த பார்வையில பார்க்கிறேனோ அதன் அனுசாரம் நினைவு வருகிறது. இவர்கள் பாபாவின் குழந்தைகள் என்று பார்த்தால் நமக்குள் உள்ள தொடர்பு அலௌகீகமானதாக ஆகிவிடும். எதை பாபா கூறுகின்றாரோ அதை நடைமுறைப்படுத்தினோம்னா எங்கும் யாரிடமும் பிரச்சனை என்பது இருக்காது. இன்று இல்லை என்றாலும் நாளை தொடர்பு மற்றும் சகயோகத்தின் மூலமாக நெருக்கத்துல ஆத்மாக்கள் வருவாங்க. அன்போடு சகயோகியாகவும் ஆயிடுவாங்க. அதனால குழுவின் கோட்டை திடமானதாக ஆயிடும். குழுவில் இவர்கள் இப்படி செய்யக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது, இப்படி சொல்லக்கூடாது, இந்த மாதிரியான எண்ணங்கள் வந்தால் பாபா எப்படி கற்றுத் தருகின்றாரோ அப்படி இல்லை என்று அர்த்தம். அதனால பாபாவின் படிப்பினையின் மூலம் அந்த விஷயங்களை யோசித்து சுமையாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். லேசாக இருந்தால் பாபாவின் சக்தி மற்றவர்களுக்கும் சகயோகம் கொடுக்கும். சுத்தம், சத்தியம் மற்றும் நேர்மறையான நடத்தையினால் வாயுமண்டலம் மிகவும் சக்திசாலியானதாக ஆகிவிடும். எங்க சுத்தம் இருக்குமோ அங்க கவலை இருக்காது. எங்க சத்தியம் இருக்குமோ அங்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பாபாவின் தினசரி முரளி எவ்வளவு சுகம் தரக்கூடியது. பாபா சொல்றாங்க, குழந்தைகளே, என்னவானாலும் சரி, நீங்கள் துக்கம் எடுக்கவும் கூடாது, துக்கம் கொடுக்கவும் கூடாது. முதல்ல துக்கம் மனதில ஏற்படுது, பிறகு சொல்லிலும் செயலிலும் வருகிறது. அதனால மனதை தன்னுடைய நண்பனாக்கி பாபாவையும் தன்னுடைய நண்பனாக ஆக்கிக் கொள்ளுங்கள். மனதினை மிகவும் அன்பாகவும் இனிமையானதாகவும் ஆக்கிக்கங்க. ஆத்மா தனக்கே நண்பனாகவும் தனக்கே எதிரியாகவும் இருப்பதாக கீதையில கூறப்பட்டிருக்கிறது. துக்கத்தினை உணர்ந்தீர்கள் என்றால் துக்கம் கொடுக்கவும் செய்வீங்க. என்னுடைய ஞானஸ்வரூப ஆத்மாவான புத்திசாலி குழந்தைகளான நீங்க துக்கம் கொடுக்காதீங்க, துக்கம் எடுக்காதீங்க. இது உங்களுடைய வேலை கிடையாது என்று பாபா சொல்றாங்க. நல்லது. ஓம் சாந்தி.